என்ன புரியலன்னா, ஈவி கே இளங்கோவன் வந்து அந்த காலத்து மூத்த காங்கிரஸில் இருக்கிறவர்.
ம் ம்
அவருக்கு ஏன் இந்த காமராஜர் பேரில் இவ்வளோ கோபம்னு நமக்கு தெரியல.
ம்
ஸ்டாலின் ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி. இவர் தான் ஒரு காலத்தில் வந்து கருணாநிதி ஐயா இருக்கும்போது அங்கே போய் எல்லாம் தகராறுலாம் நடந்து சட்டையெல்லாம் கீச்சிக்கிட்டு வந்தார். திமுகவை வந்து கலைய க கருணாநிதி ஆட்சியை வந்து மிக கடுமையாக விமர்சனம் செய்தது வந்து
அழுக்கு மூட்டையை முதுகுல சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அழுக்கு மூட்டையை தான் இப்போ காமராஜர் ஆட்சின்னு சொல்கிறாரோ தெரியல எனக்கு, தெரியல.
ஆ இப்போ இப்போ அதை அதை வந்து இப்போ இதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இதை சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணி எங்கே போகணுன்னா, செல்வ பெருந்தகை என்ன பேசியிருக்காருன்னா, ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக நாங்கள் வந்து ஆட்சியில் இல்லாமல் அடங்கி இருக்கிறோம் காங்கிரஸ்.
ம் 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 ம்
அப்போ இனிமேல் வந்து மறுபடியும் காங்கிரஸ் தமிழகத்தில் ஆட்சிக்கு வருங்கிறாரு.
ம்
அப்போ தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னா அப்போ திமுக கதி என்ன?
திமுக எதிர்கட்சியாக போகணும், இல்லை இல்லாமல் போகணும்னு அர்த்தம்.
அப்போ அதுதான் அர்த்தம்.
ம்
அப்போ என்ன நமக்கு வந்து அதில் ஒரு இதுன்னா, செல்வ பெருந்தகை இப்படி சொன்னாருன்னு ஒன்று ஆ
பாராட்டணுங்க சார். ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய கட்சி தானே அதிகாரத்தில் வரணும்னு நினைப்பாங்க, ஆளுங்கட்சியாக வரணும்னு நினைப்பாங்க. கரெக்டு தானுங்களா அது? அவருக்கு ஒரு கவலை இருந்திருக்கு.
கரெக்டு
ஐம்பத்தி ஏழு வருஷமாக ஒருத்தர் முதுகுலேயே நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், காலுக்கு கீழே குடியிருக்கிறோம், நாங்கள் அதிகாரத்துக்கு வருவோம்னு சொல்கிறாரு.
இல்லையே, கரெக்டு. உண்மையை சொல்ல போனால் காங்கிரஸ் வந்து தி கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு வருஷமா திமுக என்ற வீல் சேரில் உட்கார்ந்து பயணம் செய்கிற கட்சி.
ம் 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 ம்
திமுக என்ற வீல் சேர் இல்லைன்னா காங்கிரஸால் தமிழ்நாட்டில் எழுந்து நடக்க நிற்க கூட முடியாது, நடக்க கூட முடியாது.
உண்மைதான், உண்மை.
இதுதான் உண்மை.
ஆ
ஸோ இப்போ திடீர்னு அவர் என்ன சொல்றாரு, வீல் சேரை விட்டு எழுந்து நின்று நம்ம சிம்ம கர்ஜனை புரியணும், வீரபாண்டிய கட்டபொம்மை சிவாஜி கணேசன் மாதிரி அப்படி நடந்து போகணும் அப்படின்னு சொல்றாரு அவர்.
ம் ம்
அவருடைய ஆசையை வந்து ஏன்னு கேட்க முடியாது.
ம்
ஆனால் இங்கே கவுண்டர் கொடுக்குறாரு ஈவி கே இளங்கோவன்.
ம் ம்
என்னன்னு, ஏன்னா செல்வ பெருந்தகை இப்படி பேசினோன்னா திமுக மேலிடம் வந்து காங்கிரஸ் அங்கே மேலிடத்தில் டெல்லியில் பேசி, என்ன காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தோம், இவ்வளோ எல்லாம் கொடுத்தோம், உங்களுக்கு ஒரு ஒரு சீட்டுக்கும் இவ்வளோ கொடுத்தோமே அப்படின்னு இவங்க கேட்குறாங்க.
ம் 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 ம்
செல்வ பெருந்தகை வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லி வைங்க அப்படின்னு திமுக மேலிடத்தில் சொன்னதாக தகவல்.
ம்
அப்போ ஈவி கே இளங்கோவன் என்ன பண்ணுறாரு, இந்த சைக்கிள் கேப்பில் போடுறாரு, பேர் எடுத்துக்கணும், ஏதோ ஒரு ஒரு வாரியம் வரும், இல்லை ஒரு வருமானம், ஒரு வாரியம் ஏதாவது கொடுக்கலாம் அவருக்கு.
ம் டக்குன்னு பேர் எடுத்துக்கணும். ஆ ஆ ஆ வாரியம் வருன்றீங்களா?
இல்லைங்க, வாரியத்துக்கு தலைவராக போட்டாங்கன்னா வாரியமும் வரும், வாரியத்தின் மூலமாக சில வரவுகள் வரும்.
ஓ சரி சரி சரிங்க. ம் ம்
நான் சொல்கிறது ஒரு புகழ் பேரு அந்த மாதிரி வரவுகள், வருமானம்.
அது மட்டும்தான் சொல்கிறேன், வேற எதுவும் சொல்லலை நான். ஆ சரி சரி.
நம்ம அது நமக்கு நமக்கு தெரியாதுல்ல, நமக்கு அதில் எவ்வளோ வரும் என்னெல்லாம் அது நமக்கு தெரியாது.
ம்
அதனால் வாரியம் வரும், வருமானம் வரும், அது ஏதோ ஒரு ப பலன் இருக்கும், லாபம் இருக்கும்.
ம்
ஸோ அவர் ஈவி கே இளங்கோவன் வந்து இப்போ நீங்கள் வந்து அப்போ நீங்கள் காங்கிரஸுக்கு இப்படி ஈவி கே இளங்கோவன் வந்து காமராஜர் ஆட்சினா முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் கரா காமராஜர் மட்டும் இது வரைக்கும் இருந்திருந்தாருன்னா அநேகமாக இன்றைக்கி போய் தூக்கு மாட்டியிருப்பார் இப்படி சொன்னதுனால.
ம் ம்
சரிங்களா?
சரி.
ஒன்று.
ம் ம்
அடுத்தது, சரி என்ன வந்து காங்கிரஸுக்கு ஏதாவது லாபம் இருக்குமா இதனாலன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
ஈவி கேஸுக்கு ஏதாவது லாபம் இருக்கலாம்.
ம்
அப்போ நீங்கள் அடுத்தது கேட்பீங்க, அப்போ காங்கிரஸுக்கு வந்து எது லாபகரமாக விஷயம், செல்வ பெருந்தகை பேசுனது மட்டும் நடந்துருமான்னு.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொல்கிறேன், வீல் சேரில் வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு லாபமான ஒரு விஷயம்னா என் மனசுக்கு தோன்றதை சொல்கிறேன்.
ம்
சத்தியமூர்த்தி பவனை ஃபுல்லாக வாடகைக்கு விட்டுட்டு அறிவாலய வராண்டா ஓரமாக ஒரு டேபிள் போட்டுட்டு காங்கிரஸ் தலைவர் உட்கார்ந்தா போதுங்க.
ம் சார் ஏற்கனவே ஏற்கனவே அதான் சார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன புதுசாக வந்து சொல்கிறீங்க?
இல்லைங்க, நான் வ
இல்லை இல்லை, அவங்க தலைவி சோனியா மற்றவங்கெல்லாம் கடந்த காலங்களில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவி கேஸ் வந்து காமராஜர் தான் இவர், திமுக தான் காமராஜர்னு சொல்லுவார்.
ம்
கலைஞர் வந்து சொக்கத்தங்க சோனியா அங்கே அப்படி சொல்லுவார். அவங்க வந்திருந்தப்ப டெல்லியிலேருந்து யாருன்னா வந்து இது வரைக்கும் சத்தியமூர்த்தி பவனில் உட்காந்துக்கிட்டு திமுக வர சொல்லுங்க இங்கே பேசணும்னு இது வரைக்கும் ஒரு முறை நடந்திருக்கா?
ஐயா
அங்கே தானே போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
ஐயா அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதுனால தான் சொல்கிறேன்.
அவங்களுக்கு ஆஃபீஸ் அதுதான்.
இல்லைங்க, அனாவசியமாக சத்தியமூர்த்தி பவனில் அவ்வளோ பெரிய இடத்த வந்து காலியாக வச்சு வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆ ம்
அதை நான் ஒரு பத்து கடையாக பிரித்து விட்டீங்கன்னா வாடகை வரும்.
ம்
காங்கிரஸுக்கு லாபம்னா வாடகை வந்தால் லாபம் தானே.
ம் ம்
எப்படி நம்ம வந்து தன்மானம், ரோஷம், இதெல்லாம் வந்து கௌரவம், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அறிவாலயத்தில் போய் அடமானம் வச்சுட்டோம்.
ம் ம் ம்
நம்ம நம்ம ஆல்ரெடி அறிவாலயத்தில் அடமானம் வச்சுட்டோம்.
ம் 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 சொந்தமாக வந்து செல்வ பெருந்தகை பேசிடக்கூடாது. கேப்பில் நுழைஞ்சு உடனே இந்த பக்கம் தூக்கி
அதை தூக்கி பேச விட்டாங்க.
ம்
கூடி அதாவது செல்வ பெருந்தகை வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா ரொம்ப நாள் அந்த பதவியில் தாங்க மாட்டார்,
ஏன்னா திமுகவை பகிச்சுட்டு யாரும் இங்கே பதவியில் இருந்ததா வரலாறே இல்லை.
முடியாது.
ஆ
அவர் சும்மா, அவரும் வந்து சும்மா அவருக்கு தெரியாதா அந்த வீல் சேர்லேருந்து எந்திரிச்சு ஓட முடியுமா?
ம்
முடியாதுன்றது தெரியும்.
ம் ம்
கொஞ்சம் எழுச்சியாக கிழ்ச்சியாக பேசி கொஞ்சம் காங்கிரஸில் தன்னுடைய ஆளுமையை வந்து அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
காங்கிரஸுக்கு ஆளுமை தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
நீங்கள் அறிவாலயா வராண்டா ஓரத்தில் டேபிள் போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எப்படி ஆளுமை இங்கே வரும்?
ம் ம்
அதனால் இது நம்ம அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே ஈவி கே இளங்கோவனுக்கு
சரி, அப்போ கடந்த காலங்களில் வந்துட்டு அழுக்கு மூட்டை, தீய சக்தி எப்படிலாம் பேசினார்ல ஈவி கே இளங்கோவன் இதே திமுக.
மக்கள் மக்களுக்கு மறதி இருக்கலாம். அதே இவர் கருணாநிதி ஐயா வந்து காமராஜரை வந்து எருமை மாட்டு தோழர் அப்படி இப்படின்னு இன்னும் ரொம்ப மோசமாலாம் பேசியிருக்காரு.
ஓ ஆனால் அதே கருண கருணாநிதி தான் பின்னாடி வந்துட்டு நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்லாம் பேசிட்டு இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம், அது என்ன, அதாவது அது என்ன காமராஜர் ஆட்சின்றது என்ன, அதெல்லாம் போகும்போது ஒரு பைக்கியை வச்சுட்டு போனாரா, நாங்கள் அந்த பையை கொடுப்போம் அந்த அப்படின்றதுக்கு, அது என்னன்னு தெரில.
ம் ம்
அவர் பாவம் கடைசி வரைக்கும் பாக்கெட்டில் முப்பது ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு சொந்த வீடு கூட இல்லாமல் இருந்தார். அந்த திருமலை பிள்ளை ரோட்டில் இருக்கிற வீடு அது வாடகை வீடு.
வாடகை வீடு, அது
அதுக்கப்புறம் அது அரசு வந்து அதை வந்து கா வாங்கி அதை நினைவு இல்லாமல் மாற்றுறாங்க.
காசு கொடுத்து வாங்கி அவர் நினைவு இல்லமாக மாற்றினார்.
அவர் இருக்கும்போது சொந்த வீடு இல்லை. அவங்க அம்மா இருந்த வீட்டுக்கு வந்து அந்த வீடு தண்ணி தெருவில் வந்து பம்ப் அடித்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லி அந்த அந்த இடத்துல குடிநீர் கனெக்ஷன் போடணுன்னா அந்த ஏரியா முழுக்க கனெக்ஷன் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, எங்கள் அம்மா இருக்கிற வீட்டுக்கு மட்டும் கனெக்ஷன் கொடுத்தா நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன காமராசர். ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராசருடன் காமராசர் ஆட்சின்னு சொன்னால்
கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு தொழிலதிபர்கள் வந்து கோட்டைக்கு வந்தாங்க காமராஜரை பார்க்கறதுக்கு. என்ன என்னென்ன என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு காலேஜ் கட்டணும், பள்ளிக்கூடமும் காலேஜ் பெரிய அளவில் கட்டி நாங்கள் கட்டுறோம், நாங்கள் அரசு வந்து இதுக்கு ஒத்துழைக்கணும். இதுக்கே அவ்வளோ மெனக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரே ஒரு கார்டு எழுதி போட்டிருந்தா நான் இல்லைன்னு எழுதி பதில் போட்டிருப்பேனே என்ன. பள்ளிக்கூடம் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கணும், ஏழை பிள்ளைங்க படிக்கணும், அதுக்கு பேர் தான் கவர்மெண்ட்டு.
ம்
நீங்கள் போய் மற்ற வேலையை பாருங்கள் போங்கன்ட்டுன்னு சொல்லிட்டு பதிவு செய்திருக்கிறதா வரலாறு இருக்குது. இப்போ இருக்கிற இந்த காமராஜர் ஆட்சி எப்படின்னு சொல்லிட்டு ஈவி கே இளங்கோவன் தூக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்
ஆ ஏன் காமராஜர் ஆட்சியில் வந்து பதினோரு டிஸ்டிலரியில் பத்து சாராய ஆலை வந்து காமராஜர் வைக்க விடுவாரா கட்சியில்?
கட்சியிலே.
அதுக்கப்புறம் கட்சிக்குள்ளேயே அப்புறம் எல்லா இன்ஜினியரிங் காலேஜு மெடிக்கல் காலேஜெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து அரசில் தான் வந்து பள்ளி கல்விக்கூடங்கள் இருக்கணும்னு சொன்ன காமராஜர் வந்து தனியார் இன்ஜினியரிங் காலேஜு மெடிக்கல் காலேஜு ஆஸ்பத்திரி இதெல்லாம் விடுவாரா?
ம்
காமராஜரை வந்து நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது.
ம்
அதை வந்து ஈவி கே எஸ் இளங்கோவனை வந்து நம்ம கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். சரி, வை காசிநாதன் சேலம், பிரக்யாராஜ், அதாவது அலகாபாத் அலகாபாத் நகரில் ராகுலும் அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தி அகிலேஷ் யாதவும் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் சேர்ந்திருக்கிறது, பார்த்தீர்களா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ஆ பா ஆ பிரக்யா அலகாபாத். ஆமாம், இல்லை அவர் அது சொன்னது கரெக்டு.
ம்
அதாவது ஒரு பாதி தான் சொல்லியிருக்காரு அவர்.
ம்
எக்கச்சக்கமாக கூட்டம் வந்துருச்சு. பிரக்யாராஜுங்கிறது அந்த முன்னால் அலகாபாத்துக்கு மறுபடியும் அந்த ஒரிஜினல் பேர் வெள்ளக்காரன் வரதுக்கு முன்னால் என்ன பேர் இருந்துச்சோ அதை மாற்றி வச்சுருக்காங்க.
ம்
அது நிறைய இடத்துல மாற்றிருக்காங்க. அவுரங்கசீப் நகருங்கிறதெல்லாம் வந்து மாற்றி அந்த அக்பராபாத்துங்கிற பேர்லாம் மாற்றி அதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாம் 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 ம் ம்
அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது விடுங்க. இல்லை, அகிலேஷ் யாதவ் அவரும் வந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பரப்புரையில் எக்கச்சக்கமாக கூட்டம் நெரிசல் வந்திருக்கு.
கட்டுக்கடங்காத கூட்டம். ம்
ஆமாம், இப்போ நீங்கள் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்த உடனே நீங்கள் என்னமோ வந்து ராகுல் காந்தி வந்து அடுத்தது பிரதமர் ஆகிடுவாருன்ற அர்த்தத்தில் இவர் கேட்குறாரு எனக்கு தெரில.
ம்
நீங்கள் இந்த பொங்கல் எக்ஸிபிஷன் போயிருக்கீங்களா ஏகலைவன்?
ஆமாம், போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா?
ஆமாம்.
அங்கே எல்லா இடத்தையும் விட ஒரு பர்டிகுலர் இடத்துல தான் அதிகமாக க்யூ நின்று எல்லாரும் பார்ப்பாங்க.
ம் ம்
ரெண்டு தலை ஆடு
ம்
அப்படின்னு போட்டிருப்பான். ரெண்டு தலை ஆடுன்னு வெளியில் வந்து ரெண்டு தலை ஆடு பேனர் கட்டியிருப்பான்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜனம் வந்து ரெண்டு தலை ஆடு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் பாக்கி எல்லாம் இங்கே வந்து நம்ம வந்து தமிழ்நாடு தொழில்துறை டிட்கோவுடைய அந்த ஸ்டாலு, இந்த ஸ்டாலு, இந்த ஸ்டாலு, இந்த அமைச்சர் அங்கெல்லாம் காலியை இப்படி வாசல்லேருந்தே பார்த்துட்டு போயிடுவான்.
ம் ம்
இந்த ரெண்டு தலை ஆடுன்னு போடுறது மட்டும் கியூ நிற்பாங்க.
ம்
ஒரு மணி நேரம் கியூ நின்று உள்ளே போய் ரெண்டு தலை ஆடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
இப்போ அங்கே ரெண்டு தலை தான் கூட்டத்தில் சேர்ந்துருக்கு.
ம்
அந்த மாதிரி ஜனங்க வந்து ரெண்டு தலையாடுன்னு வினோதமாக விசித்திரமாக இருக்கிறத பார்க்கறதுக்காக கூட்டம் சேர்ந்துருக்கலாம்.
ம்
அதுக்கு அடுத்த விஷயம் அவர் சொல்ல விட்டது என்னன்னால், இங்கே இவ்வளோ கூட்டம் சேர்ந்தது இல்லை, இது அநேகமாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அகிலேஷ் யாதவால் கூட்டப்பட்ட கூட்டம்.
ம்
ஏன்னா அந்த ஏரியாவில் அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகம்.
செல்வாக்கு அதிகம், செல்வாக்கு அதிகம்.
ராகுல் காந்திக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை.
இங்கே திமுக மாதிரி.
ஆமாம், அந்த அது மாதிரி வந்து அதில் வந்து அவங்க ரெண்டு பேருமே பேசாமல் கூட்ட நெரிசலில் வந்து எல்லாரும், இப்போ நான் தான் சொன்னேன்ல ரெண்டு தலை ஆடுன்னு, ஏன் வந்து அவங்க ரெண்டு பேருமே கடுப்பாகி இறங்கி பேசாமையே போயிட்டாங்க.
ம் ம்
தேர்தல் பரப்புரையில் வந்து ஒரு அரை மணி நேரம் மேடையில் உட்காந்துட்டு கும்பல் வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பேசாமல் இறங்கி போயிட்டாங்க,
இல்லைங்க, தள்ளுமுள்ளு ஏதாவது உயிருக்கு சிக்கல் வரும்ல, அது சேஃப்டி தானே, அதனால தப்பிச்சு போகிற போகிறாங்க.
போயிருப்பாங்க. ஆனால் ஏன் எல்லாரும் முன்னால் வந்து எட்டி பார்க்குறாங்க?
ம் ம்
ரெண்டு தலை ஆடு எட்டி முன்னால் போய், எப்படி ரெண்டு தலை எப்படி இருக்குது, ஆனால் ஒரு ஆடு எப்படி?
ம் சரி, இப்படி வச்சு பார்க்கலாமா?
ம் ம்
ஒரு ஜோக் ஒன்று. ரெண்டு தலை ஆடுன்றது இப்போ அமித்ஷாவும் மோடியும் தான்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதுவும் வருது இல்லை?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
பட் அங்கே ரெண்டு தலையும் வேலை செய்யுது. இது ஒரு பக்கம் கட்சியை கண்ட்ரோல் பண்ணுது, அது ஒரு பக்கம் ஆட்சியை நிர்வாகத்தை கண்ட்ரோல் பண்ணுது.
ஆ
அதில் வந்து அவங்க வந்து ஏதோ ஒன்று இது வரைக்கும் வந்து தாக்கு பிடிச்சிருக்காங்க.
இங்கே எழுந்து ஓடுறாங்க.
இங்கே நான் சொல்கிறது என்னன்னா, ராகுல் காந்தியை நம்பி நீங்கள் எதை செய்ய முடியும்?
ம்
ராகுல் காந்தி ஏங்க அது வயநாட்டில் தோத்துருவோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரேபர்லியில் போய் நிற்கிறாரு.
ம்
ரேபர்லிலையும் அகிலேஷ் யாதவ் தயவு இல்லாமல் அவருக்கு வந்து எந்த ஓட்டுமே விழாது, அந்த அளவுக்கு இருக்குது.
ம் ம்
அது மாதிரி இருக்கிறதுனால சரி ரெண்டு தலையாடு பார்க்கறதுக்காக கூட்டம் வந்து நெரிசலில் வந்திருப்பாங்க.
வந்திருக்கோம்.
அதை வந்து நம்ம ஒரு அது ஒன்றும் பெருசாக அதனால் வந்து ராகுல் காந்தி முதல்ல பிரதமராகவும் முடியாது.
சரி,
காங்கிரஸ் அவ்வளோ வாக்குகள் வாங்கி அவ்வளோ மெஜாரிட்டி வரப்போகிறது இல்லை.
மெஜாரிட்டி இல்லை, அவங்க இல்லை, கூட்டணி தான் நம்பி இருக்கணும்.
ஆமாம், கூட்டணி தான்.
அந்த கூட்டணி நம்புறப்ப அந்த கூட்டணியில் ஒரு பகுதியெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா அதுவும் போச்சு.
அது மட்டும் இல்லை, அப்படியே இண்டி கூட்டணி ஒரு கால் பெரும்பான்மை பெறுவதாக வச்சுப்போம்.
ஆ
நம்ம வந்து இவங்க தான் பெறுவாங்க அவங்க தான் பெறுவாங்கன்றத ஒரு கால் அப்படி வர்றாங்க இருந்துச்சுன்னா, ஆமாம் நமக்கு என்ன இருக்கு, வந்தா கண்டிப்பாக ராகுல் காந்தியை பிரதமராக விட மாட்டாங்க.
ம் மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம். ம்
வேற யாராவது தான் வருவாங்களே தவிர ராகுல் காந்தி தான் அந்த லிஸ்ட்ல கடைசியில் இருப்பார்.
ம் ம்
இது தெரிஞ்ச விஷயம்.
ம்
பாவம், அடுத்த கேள்வி போவோம்.
பார்ப்போம். கார்வேந்தன் கடலூர். தேர்தல் முடிவுக்கு பின் உதயநிதி முதல்வராகிறாருமே, திருசக்தியார் ஏற்கனவே சொன்னது பலிக்கின்றதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு.
அது நமக்கு
இந்த தம்பிக்கு ஏதோ உங்கள் பேரில் ஏதோ ஒரு பிரச்சனையா என்னன்னு எனக்கும் தெரியல.
அது இல்லை இல்லை அதற்குல நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்ல போகிறோம், அவ்வளோதானே.
அடிக்கடி உங்களை சிக்கலில் இழுக்கிற மாதிரியே கொண்டு வராரு. ம் ம்
இப்போ வந்து நம்ம ஒரு வருஷம் முன்னாலேயே சொல்லியிருக்கோம், இந்த தேர்தல் மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்ச உடனே மே மாதத்திற்கு பிறகு அவரை வந்து அதாவது இவர் த ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சி தலைவராக மட்டும் நீடிப்பார், இவரை வந்து முதல்வராக ப செய்வ கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன அப்படின்னு.
மே மாதத்துக்கு பிறகு மாற்றம் இருக்குது.
இப்போ இந்த தம்பி கேட்டிருக்கிற ஒரு செய்தி வந்து அவர் எதை வச்சு கேட்டார்னு எனக்கு தெரியல. எனக்கு கிடைத்த ஒரு தகவலில் வந்து நம்ம பகுத்தறிவு பகலவன்களான திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தலைவர்கள் வந்து முக்கியமான ஒரு குடும்பத்திலேருந்து யாரோ, நான் சொன்னாலே தெரியும், முக்கியமான குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் போய் ஜோசியம் கேட்டாங்க அப்படின்னா யார் கேட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க போய் ஜோசியம் கேட்டதில் இந்த நவம்பர் மாதம் அதை ஒட்டி ஏதோ தேதி குறித்து கொடுத்து அதில் வந்து நீங்கள் பையனை சின்னவரை வந்து ஒன்று முதல்வராக்கிடுங்க, அப்படி இல்லைன்னா துணை முதல்வராக்கி கிட்டத்தட்ட அவருக்கு முதல்வருக்குள்ள எல்லா அதிகாரங்களும் அவர் கையில் வரா மாதிரி நீங்கள் கொண்டு வந்துருங்க நவ் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், இது எங்கே டேலி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக பத்திரிகையிலெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் மாதமே உள்ளாட்சிகளை வந்து இந்த இடங்களெல்லாம் கலைச்சிட்டு டிசம்பர் மாதம் தேர்தல் வைக்கிறாங்க, வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு. அதுக்காக திமுகவில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிசம்பரில் உள்ளாட்சி, ஆனால் டிசம்பரில் இப்போ உள்ளாட்சி தேர்தல் உள்ளபடியே வர வேண்டியதில்லை, கலைத்து விட்டு இப்பொழுது வந்து எதுக்குன்னா இப்போ இந்த ட்ரெண்ட் ஒரு முப்பத்தஞ்சு சீட்டு வர மாதிரி இருக்குது. நாற்பது சீட்டில் முப்பத்தொம்போதில் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த ட்ரெண்டை இப்படியே யூஸ் பண்ணிடணும். அப்போ இந்த இந்த சூட்டோடையே வந்து உள்ளாட்சி தேர்தலை வச்சு வச்சுட்டா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னால இந்த ஜோசியம் சொல்லியிருக்காங்க பாருங்க, நவம்பர் மாதம் வந்து அவரை முதல்வராக்கிடுங்க, இல்லை துணை முதல்வராக்கி காவல்துறை உள்துறையை அவருக்கு கீழே கொண்டு வந்துருங்க. யாருக்கு? உதயநிதி தம்பி கூட அவருடைய கீழே அப்படி கொண்டு வந்துட்டு உள்ளாட்சி தேர்தலை வந்து நீங்கள் அவர் தலைமையில் கிட்டத்தட்ட அவர் தலைமையில் சந்திக்கும் போது இந்த சூட்டில் இந்த டெம்போவில் வரா மாதிரியும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் முதல்வர் வேட்பாளராக வர்றதுக்கு இது ஒரு ஒத்திகையாகவும் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் எங்கிருந்து வருது? இந்த ஜோசியம், பகுத்தறிவு.
சரி, இந்த ஜோசியத்தில் மந்திரி பதவியை மாத்துறாரு ஸ்டாலின் ஏற்ற மாதிரி சில பேரை கொண்டு வர்றதுக்கு இருப்பாங்க, உதயநிதிக்கு ஏற்ற மாதிரி சில பேரை மாத்துறதா சொல்லி,
அதாவது மூத்த மந்திரிகள், அதாவது பழந்தின்னு கொட்டை போட்ட அந்த மாதிரி மூத்த மந்திரிகளெல்லாம் வந்து கொஞ்சம் பேரை வந்து அவங்கள கட்சி பணிகளுக்கு அனுப்பி, ஏற்கனவே பேசி கட்சி பணிக்கு அனுப்பிச்சிட்டு உதயநிதிக்கு தோதாக இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு
இளைஞர்களை இவங்க வழிகாட்டுற மாதிரி ஒரு எல்லாம் செய்கிறீங்க. கரெக்டு. இப்போவாவது இந்த சமூக நீதிப்படி என்ன உங்க கூட்டணி கட்சி தானே, கூட்டாக சேர்ந்து தானே ஓட்டு வாங்குனீங்க.
ம்
விடுதலை சிறுத்தைகளை கட்சியில் ஒருத்தருக்கு துணை முதல்வர், ரவிக்குமார் இப்போ யார் இன்னும் ரெண்டு மூணு நாலு பேர் இருக்காங்க, அங்கே எம்எல்ஏவாக இருக்கிறாங்க விசிகாவில். துணை முதல்வர் கொடுங்க, இந்த இன்னொரு சமூகத்துக்கு ஒரு துணை முதல்வர் கொடுங்க, வன்னியர் சமூகத்துலேருந்து. துரைமுருகனை பேசாமல் அப்படி ஒரு துணை முதல்வர்னு வச்சுக்கலாம்.
நீங்களா
ஆந்திராவில் சாத்தியப்பட்டிருக்கு சாமி, நீங்கள் தலையாட்டக்கூடாது, உடனே மறுத்துடக்கூடாது.
இல்லை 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 நான் என்ன நினச்சி பார்க்குறேன்னா, இல்லைங்க, நீங்கள் சமூக நீதியெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் பேசுகிறீங்க.
ம் இது சமூக நீதி மண்ணு தானுங்களே. ம்
ஆனால் வந்து எங்கள் திராவிட மாடலை நீங்கள் இவ்வளோ வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டு நிலநாட்டியிருக்கோம், நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை.
புரிஞ்சிக்கல. ம்
தமிழ்நாட்டு மக்கள் மாதிரியே ஏகலைவனும் வெள்ளந்தியாவே இருக்கார்.
ம்
ஏங்க, சமூக நீதி பார்த்து துணை முதல்வர் விடுதலை சிறுத்தையிலேருந்து யாருக்கோ ரவிக்குமாருக்கோ இல்லை யாருக்கோ கொடுக்கறதுக்கு பா இல்லை யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பேர் வேண்டாம், யாரோ ஒருத்தர் அவருக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கணுன்னா அதுக்கு பதிலாக இதே கட்சியில் இருக்கிற ஆராசாக்கு கொடுத்துட்டு போகலாமா?
ம் ம் ரவிக்குமார்ல இன்னொருத்தர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க. ம்
அவர் எம்பி ஆனால் என்ன, அவருக்கு துணை முதல்வர் கொடுத்துட்டு அப்புறம் அதை ரிசைன் பண்ண சொல்லிட்டு ஒரு இடைத்தேர்தல் வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வந்துட்டு போகலாமா?
ம் ரிசைன் பண்ண சொல்லிட்டீங்க, வந்து கொடுத்துருங்க.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
ம் ஆ அவங்க கட்சியிலேயே கொடுத்துடலாம்.
ஆ நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி வரைக்கும் போயிட்டீங்க.
நான் சொல்றது கூட்டணி கட்சியை மதிக்கிற, இப்போ அது ஓட்டு வாங்குறதுக்கு வச்சுக்கிட்டீங்கல்ல.
முதல்ல நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ள சமூக நீதியை நிலைநாட்டி அப்புறம் தானே நீங்கள் வந்து கூட்டணி கட்சிக்கு போனோம்.
சரி விடுங்க, நமக்கு என்ன அந்த வேலை, இது என்ன இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டு பேசி இல்லை இல்லை அவங்க என்னன்றாங்க, எங்கள் ரெண்டு பேரும் உடைக்க பார்க்குறீங்க நீங்கள் என்னவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு, வாங்க.
இல்லை இப்போ நான் இல்லை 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 ஒரு கூடுதல் செய்தி சொல்கிறேன் பாருங்க.
சரி.
உங்களை மாதிரி யாரோ போய் அறிவாலயத்தில் பேசியிருக்காங்க.
ம்
நீங்கள் ஒரு கால் ஏதாவது ஆளை விட்டு போய் பேசிங்களான்னு எனக்கு தெரியல.
யார் நான் நான் அறிவாலயத்துக்கு ஆளை விட்டு விசிகாவுக்காக.
ஆமாம், அறிவாலயத்துக்கு. ஆமாம் ஆமாம், இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு சமூக நீதினு ஒரு நியாயமாக பேசிட்டீங்களோ என்னமோ எனக்கு தெரியல.
ஆ சரி. ம் சரிங்க.
இப்போ இன்னொரு கூடுதல் நமக்கு வந்த தகவல் என்னென்னா, இப்போ இந்த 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 எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலுக்கு இந்த முடிவுக்கு அப்புறம் டிஆர் பாலுவை வந்து அங்கே டெல்லி பாலம் மத்திய அரசோடு அந்த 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 ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே போய் பேசுறதுக்கான அந்த டெல்லிக்கு உண்டான ஒரு இங்கிருந்து பிரதிநிதியாக அவர் தான் டிஆர் பாலு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் வயசாகி போச்சு, எண்பத்தி ரெண்டு வயசாகி போச்சு.
ம்
வேறு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ம்
வேறு சில பிரச்சனைகள்லாம் இப்போ செந்தில் பாலாஜி மேட்டர்லாம் யாரோ தகவல் கொடுத்துட்டாங்க, போகிறாங்க வராங்க, இதெல்லாம் சிலதெல்லாம் பேசிக்கிறாங்க, நமக்கு தெரியாது.
ம்
அந்த மாதிரி இதனால் அவருக்கு கொஞ்சம் வயசாகிடுச்சு, ஓய்வு கொடுத்துட்டு ஆராசாவை அந்த பதவியில் வந்து ஒரு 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 அபிப்பிராயம் வந்து கருத்து வந்து கனிமொழியை வந்து அந்த இடத்துக்கு பண்ணலாம். அவங்க கனிமொழி பொதுவாக எல்லாரோடையும் ஒரு நல்ல ஒரு டச்சில் இருப்பாங்க. அதாவது ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ், எல்லா தலைவர்களோடையும் ஒரு ஆங்கிலம் பேசக்கூடியவர், ஹிந்தி ஓரளவுக்கு பேசக்கூடியவர் அப்படின்னு.
ம்
அப்படி வைக்கும்போது அதில் ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னா, என்ன எங்கே பார்த்தாலும் வந்து குடும்ப அரசியலாக இருக்குது, இங்கேயும் குடும்பம் அங்கேயும் குடும்பமான்ற ஒரு விமர்சனம் வரும்.
ம் ம்
அதிமுகலேருந்தோ பாஜகலேருந்தோ மற்ற கட்சிகள்லேருந்தோ வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணதுக்காக கனிமொழி வைக்கல, நான் ஆராசா வச்சாலும் ஒன்றும் பெரிய ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஏன்னா கொள்கை அளவில் அவங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, ஒரே அளவில் தான் இருக்காங்க.
ம் ம்
அதனால் ஆராசாவை வந்து அங்கே வச்சிடலாம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஆராசாவுக்கு பதவி கொடுத்து இப்போ என்ன மாதிரி உங்களை மாதிரி கேள்வி கேட்க டெல்லி பிரதிநிதி கொடுத்துருக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம்.
ம் ம் ம்
ரெண்டாவது, அவரை முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து தள்ளி வச்சிடலாம்.
ம்
இல்லைன்னா ஏகலைவன் மாதிரி சில பேர் சமூக நீதி சமூக நீதி சு திருசக்தி சுந்தரராமன் மாதிரி சில பேர் வந்து சமூக நீதிக்காக ஏன் வந்து ஆராசாவை துணை முதல்வர் ஆக்கக்கூடாது, இல்லை ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து ஆக்கக்கூடாது, பட்டியலினத்தை சேர்ந்தவரா
ம் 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 பட்டியலினம் மட்டும் நான் சொல்ல வரல. இன்னும் பெரிய சமூகம் இருக்குது, வன்னியர் சமூகம் இருக்குது, தேவர் சமூகம் இருக்குது. ஒரு துணை முதலமைச்சர்னு பங்குக்கும் பங்கு கொடுங்க, அவங்களும் அதிகாரத்தில் வரட்டும்.
அப்புறம் எங்கள் குடும்பம்
ஏங்க கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மைனாரிட்டி சமூகமே அந்த அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்கு பேர் சமூக நீதியா? நீங்கள் என்ன சொன்னீங்க நேற்று?
நீங்கள்
நேற்றுனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உங்கள் குரல்? பிராமண சமூகம் மட்டுமே இருக்குது, எல்லா மற்றவங்களாம் கீழே இருக்கிறோம், சமூக நீதி பகிர்ந்து அளிக்கணும்னு சொல்லிட்டு தானே கோஷம் போட்டுன்னு வந்தீங்க சாமி. அதை கேட்குறோம்.
இல்லைங்க, நீங்கள்
இப்போ இந்த மற்ற சமூகமும் இருக்குது, இன்னும் மைனாரிட்டி சமூகம் கூட பிசியில் இருக்குது, எம்பிசியில் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பதவி கூட இருந்துட்டு வரட்டுமே.
இல்லை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ஆ ம்
இந்த சமூக நீதிலாம் எதுக்காகன்னா எங்கள் குடும்பம் வந்து நல்ல கெத்தாக வந்து அந்த இடத்துல அந்த ஃபெவிக்கால் போட்டு அந்த நாற்காலியில் ஒட்டி உட்கார்ந்துக்கணும்.
ம்
அதுக்காக தான் அந்த சமூக நீதி, பார்ப்பனியம், இந்த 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 பம்மாத்தெல்லாம் வந்து அதுக்காக நாங்கள் சொன்னது.
ம் ம்
இப்போ அது வந்து கெட்டிப்பட்டுடுச்சு.
ம்
அடுத்த தலைமுறை உதயநிதி தாண்டி அடுத்த தலைமுறை வரைக்கும் வந்து அவங்க தான் சொல்லிட்டாங்க. எல்லா அமைச்சர்களும் நிர்வாகிகளும் வந்து இன்பநிதி அவர்கள் முதலமைச்சராக வந்தாலும் அது எங்களுடைய வாழ்க்கையுடைய கனவு, லட்சியம், நாங்கள் வேலை செய்யணும், எங்களுக்கு நூற்றி நாற்பது இரநூத்தி முப்பது வயசானாலும் நாங்கள் வந்து அவருக்கு வந்து பணி செய்யணும் இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
கனவு. நாங்கள் முதலமைச்சராக இருந்து நாங்கள் வேலை செய்யணுன்றது கனவு. ம் ம் ம்
இந்த அளவுக்கு செட் பண்ணியாச்சு.
ம் வேலை செய்யணும், பணி செய்யணும்லாம் இல்லை, கொஞ்சம் சம்பாதிக்கணும், நாங்கள் சம்பாதிக்க செய்யணுன்றதுக்கு அர்த்தம் அது.
இதுக்கப்புறம் இல்லைங்க, அவருக்கு வாழ்க போட்டுட்டு நாங்கள் சம்பாதிக்கணும், எங்களை விட்டுருங்க, அவ்வளோதான் சொல்கிறாங்க.
ம் அதுதான் நோக்கம். ஆமாம் ஆமாம். ஆ
இல்லை அப் அப்படி வந்துடுச்சு இல்லை, அந்த ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன் வந்துடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் என்னத்துக்கு சமூக நீதி?
ம்
இந்த சமூக நீதின்றது எதுக்காக நாங்கள் சொன்னோம்? பகுத்தறிவு இதெல்லாம் எதுக்காக சொன்னோம்?
ம் ம்
எங்கள் குடும்பம் வந்து அங்கே கெட்டியாக உட்காரணும் நாற்காலியிலன்னு உட்கார்ந்தாச்சு. இனிமேல் சமூகமாவது நீதியாவது, வேலையை பாருங்க.
ம்.